மச்சானுக்கு அச்சாரந்தான், வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே. என்ன ஈக்கே ஈக்கே ஓகேனு வா கிழவி, இங்கிட்டு வா. அங்கேயே வேடிக்கை பார்த்துட்டு அந்த பக்கமே போயிட்டு இருக்க, இங்கிட்டு வா. வீட்டுல நான் பாட்டுக்கு செவனேன்னு காலை நீட்டிக்கிட்டு இருந்தவளே சந்தைக்கு போகணும்னு சொல்லி இப்படி இப்படி மூட்டை ஏத்த கவர்றாளே. அப்ப அவளுக்கு எம்பட்டு கொழுப்பு இருக்கா? அடி மாமியாவும் மருமகளும் எங்க சந்தைக்கு போயிட்டு வரீங்களா? என்ன வீட்டுல எதுவும் விசேஷம் விசேஷமா? இம்புட்டு காய்கறி எல்லாம் போட்டு வாங்கிட்டு போறியே? ஏ கிழவி, சொன்னனா இல்லையா, ஊரு கண்ணுல எவ கண்ணுல படாம வீட்டுக்கு பொம்போல போயிடணும்னு. வேகமா வாஞ்சினா வர்றியா? ஆடி அசைஞ்சு வர்றேன். ஆமா மாமா, விசேஷம் வருது. விசேஷம் என்ன விசேஷம் வருது? ஒண்ணும் இல்ல. எம்புட்டு வாங்குறியா, எம்புட்டு கொள்றியா, அடுத்த வீட்டுல எம்புட்டு வாங்குறாளுங்க, எம்புட்டு வைக்கிறாளுங்க, இதேதான் பழப்பு இந்த ஊர் காரியங்களுக்கு. ஏன் கிழவி சும்மா கரிச்சு கொட்டிக்கிட்டு என்ன வாங்குறியா ஏது வாங்குறியா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. என் விசேஷம் வந்தா வாங்கி திங்கணுமாக்கு? என் வீட்டுல உள்ளவங்களுக்கு வயிறு வாய் இல்லையாக்கு? எல்லாம் வார சந்தைக்கு தான் போயிட்டு வரோம். எங்களுக்கு அடி அடி ரோசா, அடி ரோசா, இந்த ஊருக்காரிய மாதிரி என்ன என்ன இப்படி ஊர்பட்ட சாமான் வாங்கிட்டு போறியே, ஏதோ விசேஷமான்னு கேட்டேன். அப்படித்தேன் நல்லா வெள்ள ஆக்கி தின்னுங்கத்தான், நானா வேணாமனுங்கிறேன். என்ன ஏன் தோசை தலையில இப்படி பெரிய மூட்டை கனமா இருக்கும் போல, அவன் எப்படி நீ தாங்குவா? அவன் மேல தூக்கி விட்டுட்டேன். அட இல்லாத்தா, இந்த முட்டைக்கோசு இலை இலை எல்லாம் குமிச்சு போட்டிருந்தாங்க. தெரிஞ்ச கடைக்காரன்னு அள்ளிக்கிட்டு போமான்னு சொன்னாங்க. கொண்டாந்து கொண்டாந்து ஆடு கீடு திங்குமேன்னு சொல்லிவிட்டு அள்ளிட்டு வர சொன்னா அது பெரிய கணம் மாதிரி மொக்குது மொணங்குது, அது பண்ணுது இது பண்ணுது. உங்க தோசுதே போட்டு போட்டு நடந்து வரக்கூடாது. பெரிய கண்ண சுமையை தூக்கி விட்டுட்டாங்க, சுமையை உங்க தலையில. சரி சரி, சுமையை தூக்கி தலையில வச்சுக்கிட்டே நிக்கிறவங்க மாமியா மருமகளும். பாத்து போங்க பாத்து போங்க. காய்கறி விலையெல்லாம் எப்படி மலிவா இருக்கா? பத்தி அடி பத்தி அடி பண்ற சேதி ஒத்தியா? வயக்காடுக்குள்ள எங்கேயும் மாட்டையும் ஆட்டையும் பத்தி விட முடியலையா? கருதா போய் கிடக்குதுல்ல, அதனால சந்தையை கூட்டிட்டு போய் மூட்டையை கட்டி தலையில தூக்கி விடுறாடி. ஏன் கிழவி, அது என்ன கேக்குது? காய்கறி விலை எதுவும் மலிவு மலிவா இருக்கான்னு கேக்குது. பதில் சொல்றாங்கல்ல. ஏன் மொட்டாத்தா, ஏன் காய்கறி விலை கம்மியா இருந்தா வாங்கி அடிச்சு போட்டு தின்னு போறியா? எப்படி இருந்தாலும் ஒரு கத்திரிக்காய் ஒரு வெண்டைக்காய் போட்டு ஒரு வாரம் புளிக்குழம்பு வச்சு ஓட்ட போறேன். இதுல காய் விலை எப்படி இருந்தா உனக்கு என்ன? தள்ளு தள்ளாத்தாங்கிட்டு ஆண்டு வேலை தாயி போயிட்டாளா மருமக? போயிட்டா போயிட்டா. என்ன நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன் கொஞ்ச நாளா. உன் மருமக உட்காருன்னு சொன்னா உட்காருறேன், நடைன்னு சொன்னா நடக்கிறேன், தூக்கணும்னு சொன்னா தூக்குறேன், எந்திரின்னு சொன்னா எந்திரிக்கிறேன், உட்காருன்னு சொன்னா உட்காருறியே. என்ன வசயம் என்ன வசயம், என்ன நடக்குது உன் வீட்டுல? இப்ப சொல்ற நேரம் ஈரம் இல்ல. போனவ திரும்பி வந்துருவாலும் வந்துருவா. எல்லாம் ஒரு காரணமா தாண்டி. யாரி ஏண்டி இப்படி பயப்படுற? வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அடிக்கடிக்க செய்யறாளா, அடிச்சடிச்சு கொள்ளுறாளா?
ஆடி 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 ஆடி, என்ன பேசுற ராத்தியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. நீ பேசாம ஊருக்குள்ள எதையும் கிளப்பி விட்டு போறாதே, தள்ளு. ஏ கிழவி, என்ன மூட்டை எடுத்து மட்டும் முக்கிக்கிட்டு வந்த? இப்ப இப்படி நேரம் தலையில வச்சுக்கிட்டு பேசிட்டே இருக்கிற. உன் செட்டு ஆளுகிட்ட பேச விட்டாவே நீ கெட்டு குட்டியச்சரா போயிருவ. வாங்க வீட்டுக்கு வா. இந்த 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 வாரப்படி, இந்த இந்த வாரேன் வாரேன். அப்புறம் அப்புறம் பேசுவோம். உன் வீட்டு பக்கத்து வாரேன் போ. அடி எழவே, வெள்ளக்காயை இப்படி மாத்தி வச்சிருக்காளே.
என்ன டோரம்டாத்தோ, என்ன மருமகாரி என்ன காய்கறி எல்லாத்தையும் நறுக்க விட்டாளா? என்ன இன்னைக்கு காய்கறி விருந்து ஒரே வெஜ்ஜா இருக்குது. காய்கறி நறுக்கி முடிச்சுட்டு அடுத்து கீரைக்கு வந்துட்டியே.
எல்லாம் உங்க தோத்து தான் தோத்துதேன். போன்ல கண்டத கலையதையும் பார்த்துப்புட்டு இப்படித்தான் சாப்பிடணும் அப்படித்தான் சாப்பிடணும். நான் ஒரு குண்டா பழைய சத்தை போட்டுட்டு ஒரு வெங்காயத்தை போட்டுட்டு நான் போட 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 போடணும் வயித்தை நப்பி போடுவேன். இப்ப நம்ம இப்படோடு வெஞ்சனம் தாண்டி தான் சோத்தை திங்கணுமா, சோத்தை தாண்டி வெஞ்சனம் திங்கணுமா, அதுவும் கீரையும் கோலையும் காயும் கறியுமா திங்கணுமா? மடி மீன் கறிலாம் நம்ம தின்ன நாக்கு கட்டுப்படி ஆகுமா? மீன் கறிலாம் திங்காம இருக்க முடியுமா? காய்கறி மாட்டுக்கும் தலைக்கும் போடுற மாதிரி இலதலைய போட்டு கொல்லுறாமட்டி, வயிற்றுக்கு சாப்பிட முடியல முடியும் உங்க தோத்தோட.
ஐயோ பாவம், ஏன் டோராமடாத்தா நீ வெள்ளாட்டங்காரியில பாட்டு பாட்டெல்லாம் பிரிச்சு திப்ப, குடலு தலை ஈரல் அப்பு இதுன்னு அதெல்லாம் தின்னவாய் இப்படி காய்கறியை திங்க விட்டுட்டாளே. சரி விடு, காலங்கள் மாற மாற நம்மள மாறிக்க வேண்டியதானே. இதே நல்லதான் நல்லதுன்னு உன் மருமக உன் மேல உள்ள அக்கறையில தானே சமைச்சு கொடுக்குறான். திங்க வேண்டியதானே உட்காந்துக்கிட்டு. இலதலையை தின்னாதான் இன்னும் ஆயுசு கூடுமா. தின்னு ஆயுசை கூட்டிக்க.
நல்லதுக்கு பண்ணுறா, நல்லதுக்கு பண்ணி கிழிக்க போறாடி. எதை எதனா சாப்பிட்டோம்னா உடம்பு குறைஞ்சு போயிரும் மாமடி. உடம்புல சத்து இல்லாம தெரியறதுக்கு அந்த காலம் போன காலத்துல நான் அப்படி சிக்குன்னு இருக்கிறவ அவ திங்கணும், அவ பண்ணணும், அவ வைக்கணும். அதை பண்ணாம என்னைய வச்சு டெஸ்ட் பண்றாள் அப்படி டெஸ்ட் ஒரு வாரத்துல இதெல்லாம் கொடுத்து பார்த்து உடம்பு குறைஞ்சா அவ சாப்பிடுவாள். அப்படி இது நல்லா இருக்கா கதை? இது நல்லா இருக்கா? கை கால் செத்து போனவளுக்கு.
ஆட கொப்புறானே, உடம்பு குறைக்கிறதுக்கு இந்த பிளானா? அந்த பக்கம் அதை திங்காம அப்போ உனக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணுது. சரி விடாத்தா, சரி விடு. காய்கறியெல்லாம் தின்னா கெட்ட கொழுப்பு தான் குறையுமா, நல்ல நல்லதெல்லாம் இருக்குமா. அதனால ஒன்றும் இல்லை, ஆரோக்கியம் தான். தின்னு தின்னு. அந்த சாக்கில் உனக்கு சமைச்சு தரல, அந்த சாக்கா வச்சு தின்னு.
அடியா அடி வள்ளிக்குட்டி, அங்க பாருடி, யாரோ பரசர் கார்ல வந்து இறங்குறது. என்ன வெள்ளத்தையாத்தா, நல்லா இருக்கீங்களா? ஏ நெட்டுக்குட்டி, நல்லா இருக்கியா? எங்க அம்மா மனவசரியா ஆளே காணா. வாமடி வா வா, நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம், எல்லாரும் நல்லா இருக்கோம். நல்லா இருக்கியா? அடியேலே அடியே, என் வீட்டுக்காரி இங்க பாரு, ரம்பா வந்திருக்காடி ரம்பா.
ஏன் வெள்ளத்தை ஏத்தோ, என்ன இவ பசுக்கே காசு கொடுத்து வரமாட்டா? நடந்தே நடராஜ டிராவல்லாம் போவா, காசுக்கு கஞ்சம் பிடிச்சவ என்ன கார்லலாம் வந்து இறங்கியிருக்கா?
தெரியலையே மடி, என்னன்னு என்ன சங்கதியா இருக்கும். வாடி ரம்பா, வா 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 உட்காரு. யாரு நம்ம வீட்டுக்கு கார்ல வந்து நிக்குது. யார் வந்திருக்கா கார்ல? நானே, அது நானே. வனரோசா, ஏன் கார்ல நாங்களா வந்து இறங்க மாட்டோமா? நான் தான் கார்ல வந்து இறங்குனது. வனரோசா, அது என் காரு. எங்க வீட்டுக்காரர் என் பேர்ல வாங்கியிருக்காரு. அது எப்படி எழுதி இருக்கு பாரு, ராயிம்பா ரம்பா எழுதியிருக்கா. எப்படி பாத்தியா? எங்க வீட்டு கார் தான். 10 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கோம் இப்பதான். தெரியுது ரொம்ப தெரியுது. வாய் காரை பத்தி பேசுறது, கையில கழுத்தை பிடிச்சி இருக்குது. தெரியுது தெரியுது, புது நெக்லஸ் தானே தெரியுது. புடிச்சு புடிச்சு இழுத்து அத்துப்படாத, நல்லா உள்ள போட்டுக்க. சரி சரிப்பா, எனக்கு நிக்க கூட நேரம் இல்ல, பிஸியா போயிட்டு இருக்குது லைஃப். உங்க எல்லாருக்கும் நெட்டு இங்க தான் இருக்கியா? சேர்த்தே சொல்லிட்டு போயிறேன். நாங்க வீடு கட்ட போறோம், நாங்க வீடு கட்ட போறோம், அதுக்கு பூமி பூஜை போட போறோம். எல்லாரும் வந்துருங்க. அத சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். கார்ல. வீடு கட்ட போறியா? வீடு கட்ட டச் பண்ண போறியா? ஏன்டி ரம்பா, போன வாரம் வரைக்கும் வட்டா தூக்கிட்டு ஓடியாருவே, மீன் குழம்பு வச்சா இத்தனை மீன் குழம்பு தான், கறி குழம்பு வச்சா இத்தனை கறி குழம்பு தான்னு. எப்படிடி இப்படி? எதுவும் லாட்டரி கீட்டரி எதுவும் அடிச்சுச்சா? லாட்ரி, ஆமா லாட்ரின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் என் மாமியார் தாண்டி காரணம். உன் மாமியாரா? அதுதான் செத்து போயிருச்சடி. செத்து போய் தான் 10-20 நாள் ஆயி போச்சே. அதுக்கு என்ன? ஏண்டி போகையில உன் பேர்ல உயிலு கீழ எதுவும் எழுதி வச்சுட்டு போயிருச்சா? இல்ல புதையல் எதுல எதையும் தள்ளி தவுண்டு எடுத்து நோண்டி தந்துட்டு போயிருக்கா? கொடுத்துட்டு போயிருந்தா. அடி ஏண்டி நீ வேற இவளே. நம்ம போட்டிருந்தமா வீட்டுல உள்ள பெருசுகளுக்கெல்லாம் இன்சூரன்ஸ், அந்த காசுல 30 லட்சம் வந்துருச்சு. கார் வாங்கிட்டேன், நகை வாங்கிட்டேன், இருக்கிற காசுக்கு ஒரு வீட்டை கட்டி செட்டில் ஆயிட வேண்டியது. ஏண்டி ரம்பா, இன்சூரன்ஸா? அதுல இருந்து வந்த காசு தானே அனுப்பிட்டோம். ஆமா அனரசா, அதான் நேரமே இல்லைங்கிறேன். நீ என்ன டவுட் டவுட்டா கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்க. சரி, நாளைக்கு எல்லாரும் 6:30 மணிக்கு கரெக்டா டான்னு வந்துருங்க. Okay, tata bye. எப்ப டிரைவர், டிரைவர் எங்கப்பா போயிட்ட? அதுக்குள்ளேயே வந்து வண்டியை எடுப்பா, நேரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ வேற உனக்கு வெயிட் பண்ணணுமா? ஐயா ஐயா, இந்த வீட்டு சங்கதி எனக்கு ஏற்கனவே தெரியுமே. தெரியக்கூடாது இவளுகளுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சு வச்சு போடுவோம்னு நினைச்சேனே. இந்த வந்து போட்டு விட்டுட்டு போயிட்டாளே, நான் என்ன செய்யுமே?
யாத்தோ டொராமடாத்தா, அடுத்த டிக்கெட்டு நீந்தானா கணுப்பாம்மா? ஐயோ பாவம்.
அடியா அடியா வள்ளி குட்டி, சும்மா இருமுடி. என் வீட்டுக்காரியே யோசனையே பண்ணிக்கிட்டு இருப்பேன். நீ அவளுக்கு ஐடியா ஐடியா கொடுத்து தொலைஞ்சு விடாதடி, தொலைஞ்சு விடாத. என் வீட்டுக்காரையும் ஆடம்பரமா காரு வீடு நகைக்கு என்னைய போட்டுக்கிட்டு தள்ளி போடுவா போல. ஏடி, நான் என்ன பண்ணுவேன்? நீ வாயை வச்சுட்டு நல்லா இருக்க என் ஆத்தா. பேசாம இருடி, பேசாம இரு. எங்க வச்சே? ஞாபகம் இல்லையே. சுத்தமெல்லாம் அழுத்து போயிட்டேன். ஐயா ஐயோ, இது என்னத்துக்கு உதவ போகுதுன்னு நினைச்சிட்டு எங்கிட்டோ போட்டு தொலைஞ்சிட்டேனே படுபாவியமாக. இன்சூரன்ஸ் அட்டையை எங்க வச்சேன்னு தெரியலையே, மறந்துட்டேனே. ஐயோ, கிடைக்கணுமே கடவுளே கடவுளே, இன்சூரன்ஸ் அட்டை, என் இன்சூரன்ஸ் அட்டை.
ஆ, ஐயோ அழுகுதே. ஏ டோராமண்டாத்தா, ஏன் அழுவுற? அழுகாத. நல்ல மாமியாரு நல்ல மருமக, இப்படி இன்சூரன்ஸ் அட்டை காணாமனு தலை தெரிச்சு ஓடுறாளே எடுக்கிறதுக்கு. அப்ப இன்சூரன்ஸ் அட்டையை கண்டுபிடிக்கிற வேலை தான் கஷ்டம். ஏதோ உன்னை போட்டு தள்ளுற வேலை ஈஸின்னு நினச்சிட்டாலோ. ஐயோ இப்படி தலை தெரிச்சு ஓடுறாத்தியா. ஏத்தா எங்கிட்ட காடை அட்டையிட்டே எங்கிட்ட ஒளிச்சு வச்சிருக்கியா? பண்ணனாலும் பண்ணுவே நீ கள்ளி.
ஏண்டி அடியல, ஏ வள்ளிக்குட்டி, அந்த அட்டை இருந்தாதே காசு கிடைக்குமா?
ஆமாத்தா, அந்த கையெழுத்து போட்டது அந்த அட்டை கிட்ட அனைத்து இருந்தாதே அப்புறம் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும். இல்லாட்டி எப்படி கிடைக்கும்? சும்மா தூக்கிட்டு கொடுத்துருவானோ வேணும். அதெல்லாம் அட்டை வேணும், கண்டிப்பா வேணும்.
அப்படியா அப்படியா, சரி சரி. அட சக்க நானா.
ஆ ஏ டோரா மண்டாத்தா பஞ்சு மிட்டாயி, ஏன் இப்படி நேரம் அழுதுகிட்டு இருந்தே? இப்ப பல்லு அத்தனையும் தெரியுது, இருக்கிற பல்லு அத்தனையும் தெரியுது, ஈடு இழிக்கிற, என்னாச்சு?
மஞ்சள் பைக்குள்ள தானே வச்சிருந்தேன். ஐயே ஐயா விட்டு கிளவி கிளவியோ ஆதார் கார்டு ஜெராக்ஸ், அப்புறம் ரேஷன் கார்டு அட்டை, சுமார்ட் கார்டு அட்டை எல்லாத்தையும் அந்த மஞ்சள் பையில போட்டு தான் வச்சிருப்பேன். நான் முக்கியமான பொருள் எல்லாம் என்கிட்ட தூக்கி போடுறவே இல்ல. அதுக்கு தானே இந்த இன்சூரன்ஸ் அட்டையும் வச்சிருந்தேன். என்கிட்ட எடுத்தியா பாத்தியா? சொல்லு கிளவி. சிக்குமா சிக்குமான்னு கேக்குறேன், உன் கையில கொடுப்பனா? அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் முடி. எப்ப கொடுக்கணுமோ எப்ப கிடைக்கணுமோ அப்பதான் கொடுப்பேன்.
அடேங்கப்பா, கிளவி பயங்கரமான சூட்டிக்கான ஆளா இருக்கும் போலயே. ஏண்டி வனரோசா, நீ 8 அடி பாஞ்சா அது 90 அடி பாயும் போல ஏடி உன் வீட்டு கிளவி. நல்ல விவரமான ஆளா இருக்கியா?
கிழவி நீயே தந்துட்டீனா உனக்கு நல்ல இது. இல்ல நானே கண்டுபிடிச்சேன்னு வையி, எங்க வச்சு போடுவேன்? அந்த உங்க பெட்டி தகர டப்பாக்குள்ள தானே வச்சிருப்பேன், வீட்டுக்குள்ள தானே இருக்கும். கண்டு பிடிக்கிறேன், கண்டு மட்டும் நான் புடிச்சிட்டேன்னு வையி, தண்ணிக்குள்ள வச்சு அமுக்குற அமுக்குல தெரியும் எனக்கு சங்கதி என்ன சேதி என்னன்னு.
அடி பாவி கொடுமைக்காரி, அப்படி கொடுமைக்காரியா நீ? பாவம், ஐயோ வீட்டு கிளவி பாவம், தண்ணிக்குள்ள வச்சு கொள்ற அளவுக்கு உனக்கு காசு முக்கியமாடி.
அடுப்பா பச்சி கொள்றாங்க கொள்ளுன்னு அதுக்கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா நீ வேற யாண்டி பார்த்து பத்திரமா எடுத்து வச்சுக்கிருவான். அவன் சமயத்துக்கு உதவும்ல. என் மாமியார் இல்லாம ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல எல்லாம் இருக்க முடியுமா? யானே எங்க போற கோயிலெல்லாம் என் மாமியார் நல்லா இருக்கணும், மாமியார் நல்லா இருக்கணும் விழுந்து விழுந்து கும்பிடுறேன். நீ வேற என்னை பத்தி தப்பு தப்பா ஊருக்குள்ள பரப்பி விட்டு போற போலயே.
நிப்பாட்டும் நிப்பாட்டும், அதுக்கு மேல வாயை திறக்கப்படாதுன்னு சொல்லிவிட்டேன். தெரியும் உன்னைய பத்தியும் தெரியும். ஆளை பாரு, உளுந்து விழுந்து சாமிகிட்ட கும்பிடுற மகர கடையை பாரு, மாமியார் நல்லா இருக்கணும்னு.
பாப்பச்சி சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பேன். நானே இன்சூரன்ஸ் காரக்கானு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.